முத்துவுக்கு கால் பண்ண Jeeva Rohini பற்றி தெரிய வந்த உண்மை, Manoj செஞ்ச செயல், இந்த மாதிரி இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ரோகிணி பணம் கொடுத்த விஷயத்தை வச்சு முத்துவும் மீனாவும் இப்போ ரோகிணி ஏதோ தப்பு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகப்படுறாங்க. அதே நேரத்தில் முத்துவுக்கு ஜீவா கால் பண்ணுறாங்க. ஸோ இந்த நிலையில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோடோட ஆரம்பத்தில் பார்வதி சொன்ன விஷயத்த முத்துக்கிட்ட மீனா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை கேட்ட முத்து, அப்போது அந்த பார்லர் அம்மா எதுக்காக பணம் கொடுக்கணும், பார்லர் அம்மா அவ்வளோ ஒன்றும் நல்லவெல்லாம் ஒன்றும் கிடையாது, இதில் ஏதோ ஒரு வில்லங்க இருக்குது இந்த மாதிரி சொன்னதோட, இப்போ ஒருத்தவங்க ஒரு பொருள் எடுத்தா அதை மாட்டிக்கிறோன்னு தெரிஞ்சதுமே அதை திருப்பி கொடுப்பாங்க, அப்படிதான் இருக்குது இவங்க செஞ்ச செயல் அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஏதோ சந்தேகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கரெக்டாக பாயிண்ட்டை பிடிச்சிடுறாரு முத்து. இதை தொடர்ந்து மீனா கிச்சனில் இருக்கும்போது அங்கே வந்த ஸ்ருதி தனக்கு ஆம்லேட் போட்டு தருமாறு சொல்கிறாங்க. அப்போ ரோகிணி வர தனக்காக காசு கொடுத்ததுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மீனா சொன்னதும் ரோகிணி அதிர்ச்சி ஆகுறாங்க. உங்களுக்கு எப்படி இந்த உண்மை தெரிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி கேட்க, எனக்கு பார்வதி ஆண்டி எல்லாத்தையுமே சொல்லிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும், அவங்க கிட்ட உண்மையை சொல்ல வேண்டாம், குடும்பத்துல பிரச்சனை வரும்னு சொன்னேன், ஆனா அவங்க சொல்லிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணுமே தெரியாதது போல ரோகிணி கேட்குறாங்க. அதுக்கு மீனா, என் மேல தப்பு இல்லைன்னு குடும்பத்துல இருக்க எல்லாருக்குமே தெரியும், அதுக்கப்புறமா எதுக்கு நீங்க காசு கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இந்த குடும்பத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் கொடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோகிணி இந்த விஷயத்துல எஸ்கேப் ஆகுறாங்க. அடுத்ததா முத்து வந்து, நான் சொன்ன மாதிரி பேசுனியா, ரோகிணியோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அவங்க முகமே வேற மாதிரி போயிட்டு அப்படிங்கிற மாதிரி மீனா நடந்ததை சொல்றாங்க. இதனால அவங்க லைஃப்ல ஏதோ வில்லங்க இருக்குது, அதை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்து சொல்றாரு. அந்த நேரத்துல முத்துவுக்கு மனோஜோட பழைய காதலி ஜீவா கால் பண்ணி தான் கனடால இருந்து வரதா கால் பண்றாங்க. அதுக்கு முத்து, நீங்க இங்க வந்ததும் ஃபோன் பண்ணுங்க, நான் வந்து ஏர்போர்ட்ல வந்து உங்களை கூட்டிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா புஜியா மேல மீனா மாவு கொட்டினப்போ ஸ்ருதி பாத்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்து அந்த போட்டோவை சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த போட்டோவை ஒருத்தர் பிரிண்ட் போட்டு வித்துக்கிட்டு இருக்கிறாரு. இது கண் திருஷ்டி போட்டோ அப்படிங்கிற மாதிரி அதை மனோஜோட கடைக்குமே வந்துட்டு அந்த நபர் விற்க வராரு. இதை பார்த்து ரோகிணியும் மனோஜும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஆனாலும் அந்த நபர் இது ஆந்திராவில் ஃபேமஸான உக்ரகாளி அப்படிங்கிற மாதிரி அந்த போட்டோவை கொடுக்க, இது என்னோட அம்மாவோட போட்டோ அப்படிங்கிற மாதிரி மனோஜ் பார்த்தீங்கன்னா மொத்தமாக அதை வாங்கிடுறாரு. இறுதியாக மீனாவை ஃபாலோ பண்ணுற அந்த நபர் மீனா கிட்ட பேசுறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது மீனா அவரை பார்த்ததும் முத்து சொன்னது போலவே பெப்பர் ஸ்ப்ரேயை கையில் தூக்கிக்கிட்டு அவரை நோக்கி போக, அந்த நபர் பார்த்தீங்கன்னா மீனாவை பார்த்து பயந்து ஓடி போயிடுறாரு. அப்போது அந்த பக்கமாக சீதா ஆட்டோவில் வர மீனா கிட்ட என்னென்னு விசாரிக்கிறாங்க. மீனா நடந்த விஷயத்த சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்படியா இன்றைக்கான எபிசோடு வந்துட்டு முடியுது. இனி நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அண்ட் அதே போல் ரோகிணி சீக்கிரமே மாட்டுவாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் எதிர்பார்க்கப்படுது. Because Rohini பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு விஷயத்துலையுமே அவங்களுக்கு அடி மேலே அடிதான் விழுது. அதே போல் இது வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல மட்டுமே சிக்கி தவிச்சிட்டு இருந்த ரோகிணி இப்போது நாலா பக்கமும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. ஸோ அதனால் கூடிய சீக்கிரமே ரோகிணி மாற்ற அந்த ஒரு தருணம் வரப்போகுது. ஸோ எனவே குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.